Hello friends, welcome to Akampuram. இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் ரைஸ் வச்சு தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பீக்கன் நட்ஸ் கொஞ்சம், அப்புறம் தாளிக்கிறதுக்கு சோம்பு, பட்டை, கிராம்பு அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி சூடான உடனே சோம்பு, பட்டை, கிராம்பு அதெல்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன நட் வேணுமோ நான் போடலாம். இன்றைக்கி நான் பீக்கன் நட்ஸ் யூஸ் பண்ணுறேன், இது ரொம்ப நல்லது. அடுத்து வெங்காயத்தை போட்டு அது வந்து கண்ணாடி மாதிரி ஆகிற வரைக்கும் வதக்கலாம். அது வதங்கிட்டு இருக்கேன். நான் காலிஃப்ளவர் ரைஸ் இன்றைக்கி நான் ஃப்ரோசன் யூஸ் பண்ணுறேன். இதை எடுத்து வெளியே வச்சுருக்கேன். அதை இப்போ எடுத்து நான் மைக்ரோவேவ் பண்ண போகிறேன் அஞ்சு நிமிஷம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து தக்காளியை போடுவோம். அடுத்து உப்பு, மஞ்சத்தூள், உப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட போகிறோம். இப்போ கிண்டி விட்டு எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வேக வைப்போம். இப்போ நம்ம மைக்ரோவேவில் காலிஃப்ளவர் ரைஸ் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸோ அது வெந்துட்டுருக்கு இன்னும். இந்த தக்காளி குழம்பு அப்பப்போ கிண்டி விட்டு வேக விடுவோம். வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட காலிஃப்ளவர் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை இங்கே எண்ணெயும் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இந்த காலிஃப்ளவர் ரைஸ் எடுத்து இப்போ இதில் கொட்டி அதையும் சேர்த்து கிண்ட போகிறோம். எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. அப்போ தான் வந்து எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து வரும். இந்த காலிஃப்ளவர் ரைஸ் நீங்கள் கடையில் வாங்கினது யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்லேயும் செஞ்சுக்கலாம். எங்கள் சேனல்லேயே அதுக்கு ஒரு வீடியோ இருக்குது. அந்த லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், எடுத்துக்கோங்க. இப்போ கிண்டி கிண்டி வேக வச்சிட்டோம். இப்போ இப்போ தக்காளி சாதம் தயாராகிடுச்சு. இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விடுங்க. அப்போ தான் வந்து நல்ல மணமாக இருக்கும். அதையும் சேர்த்து போட்டு எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டு நம்ம இப்போ சாப்பிட்லாம். வீகன் மக்கள் நெய் வேணான்னா இந்த தவிர்த்துடலாம் நெய் போடுறத. வாங்க இலையில வச்சு சாப்பிடுவோம். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமான தக்காளி காலிஃப்ளவர் சாதம்.